புரியுதா? நிம்மதியா சாப்பிடுங்க.
என்ன இது எனக்கு
நிம்மதியா தங்கம் வென்றுட்டான். ஆனா இருமல உங்களுக்கு கிடைச்சிருக்குது. விக்ஸ் புதிய ஃபார்முலா. இது பவர்ஃபுல் வேப்பர்ஸ் தரும் ஜலதோஷம் இருமலிலிருந்து ஆறுதல். எனவே தடையாத கனவுகள் இரவு முழுவதும் விக்ஸ் வேப்பரப்.
மானா போ.
ஆமா.
நான் எத்தனை கூப்பிட்டாரு. போ போ, நான் ரெண்டு பேர் மாட்டாங்க போ. நீ வேணா, நீ போ, நீ வேணா போ. நீ நான் கூப்பிட்டு வந்தியா?
பாப்பா நானும் வரேன்.
குஞ்சி இல்லை வா, நீ அம்மா பேச்சு அதெல்லாம் வரக்கூடாது. நீ சின்ன பிள்ளைங்க போ. <laughs> இப்போ நாளைக்கு இங்கே பாரு, நாளைக்கு நாங்கள் வந்து
நான் பேண்ட் சொக்காய் போடுவேனே.
சரி சரி, நீ வந்து தண்ணி காய வச்சு நீ தண்ணி ஊற்றிக்கிட்டு நான் வந்து அப்பா அம்மாவுக்கும் தண்ணி காய் தரேன், சரியா?
நான் உட்காந்து படிக்கிறேன்.
இல்லை பின்னி போய் போய் வந்து இது போ.
என்னது?
டிவி ஓடுப்பா ஓடுனா.
எனக்கு வைக்க தெரியாது.
சரி அம்மா அம்மா கூப்பிடு.
அம்மா திட்டம்.
சரி அம்மா அம்மா கூப்பிடு.
ஏப்ப நகத்தை கடிக்கிறாங்க?
அம்மாவை கூப்பிடு போ.
அம்மா, டீ வைக்கிறதான் வந்தாங்க ரெண்டு பேர் அப்படியே வந்துட்டாங்க.
இன்னும் என்ன ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அவங்க வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க. ஏன் அதை நம்ம தான் பார்த்துட்டு இருக்கணும்? வந்து வரையும் கமெண்ட் பண்ணிட்டோம், வந்து பேசிட்டோம். ஏன் அதை ஏன் நம்ம வந்து வீணாக பேசிட்டு இருக்கணும்? முன்ன வந்து ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் வந்தாங்க, அதை வந்துட்டு வந்துட்டு போனாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் வந்து வந்து தான் போக போகிறாங்க. அது ஏன் நம்ம வந்து
லைக் போட மாட்டேங்கிறாங்க.
அது ஏன் நம்ம வந்து சும்மா பேசுகிறோம்?
வராங்க போறாங்க.
ஜி என்னது நெட்டு தீராது.
ஏப்பா அவனுக்கு தீரவே மாட்டேங்குது.
எனதெல்லாம் தீராதுடா பூஜா, வந்தா அப்படியே இருக்கட்டும் விடு.
நீ எவ்வளவு ஜிபி போடுவ?
இந்த வந்து 5G cell, அதனால் அது போட்டால் தீரவே தீராது.
தீரவே தீரவே.
வந்து வந்து அப்படியே ஓடிட்டு வந்து இது போட்டேன். ஏன் நம்ம சும்மா இது பண்ணிட்டு இருக்கணும்? அதெல்லாம் வந்து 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 தான் போவாங்க பாருங்க, வந்து இல்லையா?
நான் வந்துட்டாங்க ஒரு பேர். நில்லுப்பா நில்லுப்பா.
ம் ம். குஞ்சி வந்து இதெல்லாம் நெட்டு தீரவே தீராத தங்கப்பில, போயிட்டே தான் இருக்கும். என்னது என்னைக்காவது வந்து ஆ
இப்ப நம்ம ஊருக்கு போறோம்ல, அந்த தாத்தா மாம்பழம் கடை வச்சிருக்கோம்ல, இருக்குதான்னு பார்க்கலாமா?
ஆ வந்து இந்த என்ன வாங்கிட்டு போகலாம்?
மாம்பழம்.
மாம்பழம்லாம் இருக்காது இப்போ.
ஆப்பிள்.
தெரியல, பார்க்கலாம் இரு. குஞ்சி நம்ம வந்து இங்கேருந்து போகும்போது அன்னைக்கு சாயங்காலம் ஆயாவுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு கொடுத்து போயிடலாம் அன்றைக்கி.
இட்லி இல்லை.
ஆ ஆ இல்லை வந்து அதை வாங்கிட்டு கொடுத்து போயிட்டு நம்ம அங்கே வந்து அங்கே போகும்போது ஏதாவது சாப்பிட்டு போயிடலாம். ம்.
ஆயா புளி சாப்பாடு செய்தாங்க.
ஆ டீ வைக்க விடப்பலா.
சொல்லிட்டேன். சொல்லுவா.
எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. பல்லவ அம்மா பின்னாடி ஒரு கதை இருக்கு, அப்படிதானே? அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனாலதான் நீங்க உங்ககிட்ட பேசல, கரெக்டா?
நான் நிம்மதியா சாப்பிடணுமா வேண்டாமா? தேவையில்லாத கேள்வி.
சும்மா சொல்லிடுங்க.
வாங்க வாங்க, யாரும் இல்லை. ஃபர்ஸ்ட் லைக் போட்டுக்கிறாங்க, யாருன்னு தெரியல. வாங்க, யாருன்னு சொல்லுங்க, கமான்ல சொல்லுங்க. ஹாய், என்னது யாருது? ஹாய் அண்ணா சொல்லிக்கிறாங்க, யாரு தெரியலையே.
அதனாலதான் பேசாம கூப்பிடுறீங்களா?
ஹாய் அண்ணா சொல்லிக்கிறாங்க, யாருன்னு நீங்க சொல்லுங்க, என்ன ஊருன்னு சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா, வாங்க. இரவு வணக்கம்.
எங்கேருந்து அடிக்கிறீங்களேன்னு
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய் அண்ணா. இப்ப அண்ணாங்கிற உறவு ரொம்ப வந்து ரொம்ப உறவு இல்ல. விஜய் படத்துல கூட ஜீவா நான் தான் லைக் பண்ணிட்டேன். ஓ, okay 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 okay. G ஜீவாவா? Like பண்ணிட்டேன். Okay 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 okay. ஜீவாவா? Okay okay, ரொம்ப சந்தோஷம். இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Chicken lollipop.
நான் ஒன்று சொல்கிறேன், அதை சொல்கிறேன்னு எதை தப்பாக நினச்சிக்காதீங்க. சில தெள்ளவெறிங்கிறானுங்க பார்த்தியா? நான் இங்கே பாரு, எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து நான் பார்த்துக்கிறேன். நான் அதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. சில தெள்ளவரிங்கிறாங்க பார்த்தியா, அப்படியே தள்ளிட்டே போவானுங்க. இல்லை இல்லை இல்லை, யார் லேடிஸ் யாரு லைவில் இருக்கிறாங்க அப்படின்னு தள்ளிட்டே போவாங்க. என்ன அது தள்ளிட்டே போயிட்டு இருப்பானுங்க. அப்புறம் போய் பார்த்தா வந்து சல்லு விழுக்குவானுங்க போய். நான் சொல்கிறது தப்பா ரைட்டானு மட்டும் சொல்லுங்க.
அதுக்குள்ள வந்துட்டாங்களா?
ம். நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்ப்பேன்.
நான் உங்க வீடியோவை பார்ப்பேன்.
நான் உங்கள் வீடியோவை எல்லாம் பார்ப்பேன். பார்ப்பீங்களா? யாருன்னு தெரியலையே. நான் ஒன்று சொன்னேன்னா தப்பா இல்லை நான் சொன்னது ரைட்டா அதை மட்டும் சொல்லுங்க.
ஆனா நெக்ஸ்ட் டைம் வச்சாலும் உள்ள காசு வெளியாகணும்.
நாலு பேர் இருந்துக்கிறாங்க.
குஞ்சி, போடாப்பா, அம்மாவை கொஞ்சம் டீ வச்சு விட போடுறா.
அப்பதானே சொன்ன அம்மாக்கு அம்மா டீ நீ ஃபர்ஸ்ட் டீ வேணுமா? அப்ப போடா அம்மா, வாமா.
நான் உங்க வீடியோ எல்லாம் பார்ப்பேன். பரவாயில்லையே, நான் இதுக்கு தானே பூஜா நான் லைவ் போகிறதுன்னு போடலாமா வேணாமா தோணுது எனக்கு. பாருதா வந்து இவங்க வந்தாங்க பாருதா, வந்து இவங்க வந்துக்கிறாங்க, இவங்க ஒரு லைக் ஒன்று போட்டாங்க. நான் வந்து இங்கே பாரு.
மெதுவா பேச மாட்டியா? பைத்தியம் நினைச்சு போறாங்க.
குஞ்சு அவங்க பாப்பா.
என்னமோ ஓ ஓன்னு சொல்றாங்க.
ஓ ஓ.
வந்து முன்ன கட்டில புடி வா.
ஓ ஓ.
இங்க வெட வெட நடுங்குது.
ஓ ஓ.
நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஆமாங்க. இந்த அப்படித்தான் வந்து இந்த காலத்துல சில தெள்ள வேடிங்க வந்து இருக்கிறாங்க, சரிங்களா?
என்னப்பா தெல்ல வேணும்?
நீங்க சொன்னது கரெக்டு தான். ஆமா, இதுதான் வந்து உண்மையான விஷயம்தான். எல்லாம் அப்படியே வந்து தள்ளிட்டே போவானுங்க.
என்னப்பா?
இந்த யாரு ரொம்ப வந்து இது பேசுறாங்களோ அவங்ககிட்ட வந்து சல்லு விழுக்குவானுங்க போய். அந்த மாதிரி காலம் தான் இது.
என்னதுப்பா? ம்,
நான் சூப்பரா இருக்கேங்க. நான் சூப்பரா இருக்கேன்.
நல்லா
நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா சிரிக்கிறீங்க. நீங்க நல்லா சிரிக்கிறீங்க அண்ணா.
நான் என்ன, நீங்க நல்லா சிரிக்கிறீங்களா? நான் என்னங்க சிரிக்கிறேன் நானு? இப்போ நீங்க வந்து இப்போ பாருங்க, இப்போ வந்து 3 பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த 3 பேர் பார்த்துட்டு, அது லேடிஸா ஜென்ஸான்னு வந்து எனக்கு தெரியாது. ஆனா எதுவுமே பண்ண மாட்டானுங்க. இங்க பாரு, நான் என்னை வந்து என்னோட இதுக்கு நான் சொல்றேன் கேளுங்க. நான் லைவ் போடுறேன், என்னமோ ஏதோ பண்றேன். எனக்கு வர்றவங்க வரட்டும். வந்துட்டு வந்து தள்ளி வர்றவங்க பாரு, அவனுங்க வந்து பார்க்கவே வேணாம்னு நான் சொல்றேன்.
நீ சொன்னோன்னு போயிட்டாங்க ரெண்டு பேரு.
பூஜா போனா போயிட்டு போறாங்க பூஜா. வந்து அவங்க வந்து தான் இல்ல. நான் சும்மா வந்து எனக்கு வந்து நெட்டு தீரல.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டாங்க.
நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து நெட்டு தீராது, அதுக்கோசரம் தான் நான் ஒரு இது வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
ஒரு லைட் தான் போட்டுக்கிறாங்க.
அதுவும் பார்த்தா வந்து இவங்க தான் போட்டிருப்பாங்க.
ஆ.
ஆ.
கட்ல புடி வா.
பின்னி பிடிப்பா. ஏன் வந்து அங்கே பாரு, எங்க பொண்ணு பிடிப்பா, பூஜா பிடிக்கிறான்.
நான் ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க.
உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்க நிஜமாவே என் மேல பாசமா இருக்கீங்கன்னா இவ்வளவு நாள் நினைச்சேன். ஆனா நீங்க அப்படி இல்லை.
ஏன் அப்படி சொல்ற?
நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அந்த ஆள் தான் நீ காரணம். அவரால நம்ம எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல கஷ்டப்பட்டு இருக்கோம். இப்படி அவருக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறீங்க.
அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அண்ணி, உங்களுக்கு ஃபீலிங்ஸ் புரியலையா? நான் தான் நீ அவரால் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஹோட்டல்ல கூட நீங்க என்னதான் திட்டுறீங்க. இதெல்லாம் காரணமே அந்த ஆள் தான். அவருக்கே சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க. இதெல்லாம் சரியா? நியாயமா நீங்க ஏன் பக்கம் தானே நிக்கணும், அவரு பக்கம் நிக்கிறீங்க. நான் உங்களை என்னமோ நினைச்சேன், உங்களுக்கு என் மேல அன்பே இல்லை.
நீங்க சிரிக்கிறது நல்லா இருக்கு சொன்னேன் அண்ணா. நான் சிரிக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குதா? நான் எங்கெங்க நான் சிரிக்கிறது நல்லா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்களும் நல்லா நான்
சும்மாலாம் சொல்லாதீங்க. சிரிக்கிறது எங்க நல்லா இருக்குது சொல்லுங்க. சும்மா சொல்றீங்களா இல்ல? நீங்க சிரிக்கிறது நல்லா இருக்கு சொன்னேன் அண்ணா. காமெடி கிமெடி பண்ணாதீங்க. காமெடியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
பாவம் நம்ம பார்வதி அக்கா, அவங்க சொந்த பொண்ணு
நீங்க நல்லா சிரிக்கிறீங்க அண்ணா.
கஷ்டமா இருந்திருக்கும்.
நீங்க சிரிக்கிறது நல்லா இருக்குன்னு சொன்னேன் அண்ணா. நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. உங்க பேரை தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழ்ல சொல்லுங்க. உங்க பேரு, உங்க ஊர்லாம் சொல்லுங்க.
சரி, ஓகே. யாரும் லைக் போட மாட்டேங்கிறீங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன், செல்ஃப் கேமரா போட்டேன்.
அந்த போடுற வீடியோஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு லைஃப் சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
என்னடா
அப்ப நீங்க பார்த்திருந்தா உங்களுக்கு
என்னடா இப்பயுமாடா என்னை அடிச்சிட்டு விட்டுறீங்க?
நல்ல மெசேஜ் சொல்றாங்கன்னு சொல்றேன்.
அத்தைக்கு அவங்க யாருமே இல்லப்பா. அவங்க குடும்பத்தாளுங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்க என்னையே பிள்ளை மாதிரி தான்ப்பா பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டுல அவங்க தனியா தான் இருக்காங்க.
நான் ஸ்கூல் படிக்க போகும்போது கூட அவங்க என் கூட ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பாங்க மாமா. அவங்களுக்கு பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லைன்னு வருத்தப்படுவாங்க. சிவன் சார் கூட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் மனசுக்கு நிறைவா இருக்கு. தனியா இருக்க மாதிரி தோன்றதுன்னு சொன்னாங்க. சார் ரொம்ப கண்ணியமா தான் பழகுவாரு.
ஒருத்தவங்க தப்பா பழகுறவங்க எல்லாமே வராம தெரியும். இந்த வயசா இருந்தா என்ன, ஒரு ஆணும் பெண்ணும் பேசினா அது தப்பாலாம் இருக்குன்னு நீயே நினைக்கிறேன். எல்லாம் நட்போட பழகிறவங்க இருக்கிறாங்க. வயசுக்கு மேல பேச்சு துணைக்கு ஆள் இருந்தா மட்டும் போதும்னு நினைப்பாங்க. அம்மா பார்வதி அன்னைக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாங்கப்பா. இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சட்டமா?
ஆண்டி, அப்படியே நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை பார்வதி ஆண்டிக்கும் சிவனுக்கும் ஒருத்தர ஒருத்தர் பிடிச்சிருந்தா அவங்க சேர்ந்து வாழறதுல கூட தப்பு இல்ல.
சில பேர் 40-50 வயசுக்கு மேல டிவோர்ஸ் வேற மேரேஜ் கூட பண்ணிக்கிறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ஏய், ஏதோ பாமியும் முண்டா தூக்கி போடுறானுங்க. ஏதோ வச்சுக்கிறான். மேல வீட்டு மேல, வீட்டு மேல,
பிடிச்சிருந்தா அவங்க எந்த ஏஜ்ல வேணா மேரேஜ் பண்ணிக்கலாம்.
வீட்டு மேல இருக்கிறான்டா. ஒருத்தன்டா வீட்டு மேல இருக்கிறான்டா.
லைஃப் போச்சுன்னா கடைசி வரைக்கும் யாருக்கும்
அப்படியே உங்களை பிஸியா போறது
இருக்கிற
வர வந்துட்டா வந்துட்டா மறைக்கல, வந்துட்டா மறைக்கல, வந்துட்டா.
போப்பா வெளியே இல்லைன்னா டம்ளர். ஏய், இரு, மாத்தாத. ஓ, நீ வேற இருப்பா, மாத்தாத. இரு, மாத்தாத, இரு, விளம்பரம் பண்ணணும். சரி, இரு, விளம்பரம். இந்தா டம்ளர் எடு. இந்தா வந்து தொலை, அடங்க மாட்டாங்க. டம்ளர் எடு. டம்ளர் எடுப்பா. ஆட்டுக்கட்டுல கத்தி பாவம். எத்தனை பூஜை எடுக்கிற?
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த ஆறுகாட்டுத்துறையில் சுனாமி நினைவிடத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து மக்கள் அஞ்சலி. கரங்கல் உள்ள நினைவிடம், தேவனாம்பட்டினம் கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் நினைவு தூணுக்கு மலர் தூவி உருக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 560 அதிகரித்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 1,03,120 ரூபாய்க்கு விற்பனை.
560, 560.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 70 அதிகரித்தது. ஒரு கிராம் ஆபரண தங்கம் 12,890 ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் பார் வெள்ளியின் விலை ஒரே நாளில் 9,000 ரூபாய் உயர்வு. ஒரு கிலோ வெள்ளி 2,54,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
2 5 4.
பாமகவின் கௌரவ தலைவர் ஜி.கே. மணி கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக தலைவர் அன்புமணி அறிவிப்பு. கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டு வந்ததால் நடவடிக்கை என்கிறார். தன்னை கட்சியிலிருந்து நீக்கும் அன்புமணியின் அறிவிப்பை கேட்டு சிரிப்பதா நகைப்பதா என தெரியவில்லை என ஜி.கே.
1000 ரூபாய்க்கு போய் எடுக்கிற.
மணி கருத்து.
1000 ரூபா
கட்சியிலிருந்து நீக்கும் அதிகாரம் ராமதாசுக்கு மட்டுமே உள்ளதாகவும் பேட்டி. கோவையில் தனியார் பள்ளி ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து 103 சவரன் நகைகள் திருட்டு. கிறிஸ்துமஸை கொண்டாட குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்றபோது கொள்ளையர்கள் கைவரிசை.
கேரள மாநிலத்தின் ஆலப்புழா மற்றும் கோட்டயம் மாவட்டங்களில் பறவை காய்ச்சல் பரவல் ஏற்பட்டது. தமிழ்நாடு எல்லையான மீனாட்சிபுரத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தீவிர கண்காணிப்பு. 32 கோடியே 62 லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்ட சென்னை விக்டோரியா அரங்கம் இணையதளத்தில் முன்பதிவு செய்து பொதுமக்கள் பார்வையிட அனுமதி. திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள சிக்கந்தர் தர்காவுக்கு அசைவ பிரியாணி கொண்டு செல்ல முயன்ற தென்காசியைச் சேர்ந்த குடும்பத்தினரை தடுத்து நிறுத்தியது போலீஸ். தீவிர சோதனைக்கு பின்னர் பிரியாணியை கீழே வைத்துவிட்டு மலையேற அனுமதிக்கப்பட்டனர். திருப்பரங்குன்றம் மலையில் கந்தூரி விழா நடத்துவதற்கு தடை கோரி தொடரப்பட்ட வழக்கு. தர்கா தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஜனவரி 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. ஹெலிகாப்டர் மூலம் சென்னைக்கு 1.25 மணி நேரத்தில் எடுத்து வரப்பட்ட தஞ்சாவூரில் மூளைச்சாவு அடைந்தவரின் இதயம். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 33 வயது நபருக்கு வெற்றிகரமாக பொருத்திய டாக்டர்கள். திருத்தணி அடுத்த ஆர்கேஆர் கண்டிகையில் வீட்டு வரி ரசீது வழங்குவதில் ஊராட்சி செயலாளர் முறைகேடு செய்ததாக புகார். உரிய முறையில் பதிலளிக்காததால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏ ஊராட்சி செயலாளரை சஸ்பெண்ட் செய்ய வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அறிவுறுத்தல்.
மீதி பேர் என்ன?